ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. திருத்தூதரான சீமோன், யூதா இவர்களின் விழாவை கொண்டாடுகிறோம். கானானியனாகிய சீமோன், யூதா ததேயு, யூதா ததேயு என்று அழைக்கப்படுகின்ற யூதா, இவர்கள் இருவரும் இயேசுவால் அன்பு செய்யப்பட்டவர்கள், அழைக்கப்பட்டவர்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரவு முழுவதும் ஜெபிக்கிறார். இரவு முழுவதும் ஜெபித்த பிறகு காலையில் சமவெளியான பகுதியில் வந்து அமர்ந்து தன் சீடர்களை எல்லாம் அழைக்கிறார். அந்த சீடர்கள் அனைவரும் வந்த பிறகு அவர்களிடமிருந்து 12 பேரை தேர்ந்தெடுக்கிறார். இந்த 12 பேரில் இந்த சீமோன் ஜெலட் என்று அழைக்கப்படுகின்ற இந்த மனிதர் தீவிரவாதத்தினால், வன்முறையினால் ரோமை ஆட்சியாளர்களை விரட்டியடிக்க வேண்டும் என்று வாழ்ந்த ஒரு குழுவினுடைய உறுப்பினர் இவர். ஆண்டவர் இவரையும் அழைக்கிறார். இவரிடமிருந்த வன்முறை, இவரிடமிருந்த வேகம் எல்லாம் பறந்தோடுகிறது. இறைவார்த்தைக்காக வேகம் கொள்கிறார், கடவுளுக்காக வேகம் கொள்கிறார். இந்த அவர் வாழுகின்ற நாட்டை ரோமை ஆட்சியாளர்களிடமிருந்தல்ல, தீமையிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று புறப்படுகிறார். யூதா புரியாத பொருட்களுக்கு பாதுகாவலாக இருக்கிறார். எப்போது பல்வேறு விஷயங்கள் புரியவில்லையோ, தெளிவில்லையோ, அதற்காக இவரிடம் ஜெபிக்க சொல்லுகிறார். ஆண்டவர் ஜெபித்த பிறகு இவர்கள் அனைவரையும் தேர்ந்தெடுக்கிறார். அவர்கள் 12 பேரையும் அழைத்து அவர்கள் மீது கைகளை வைத்து ஜெபித்த பிறகு அவர்கள் கடவுளின் வார்த்தை அறிவிக்க புறப்பட்ட போது அவர்கள் சொன்ன வார்த்தையில் பேய்கள் கூட அவர்களுக்கு அடிபணியின.
ஆண்டவரே, உமது பெயரை சொன்னால் எங்களுக்கு பேய்கள் கூட நடுநடுங்கின என்று சொல்லுகிறார்கள். ஆண்டவரோடு இருக்கின்ற வரையில் பேய்கள் நடுநடுங்குகின்றன. கிறிஸ்து தந்தையோடு இருந்து கொண்டே இவற்றை அனைத்தையும் செய்து முடிக்கிறார். தந்தையிடமிருந்து அவர் ஒரு நிமிடம், ஒரு நொடி கூட, ஒரு வினாடி கூட பிரியவில்லை. எனவே தந்தையின் அருள் முழுவதும் அவரிடமே இருந்தது. இயேசுவோடு ஜெபத்தின் வழியாய் நாமும் இணைந்திருந்தால் எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடிய சக்தி நமக்கு பிறக்கும். பேய்கள் கூட நம்முடைய வார்த்தைக்கு அடிபணங்கும். நோய்கள் பறந்தோடும். நம்முடைய வார்த்தையிலும் நம் வாழ்வில் இருக்கும் அழகு மக்களுக்கு வெளிப்படும். இயேசுவோடு இருந்தால் நம்மிடமிருக்கின்ற அழகு மக்களுக்கு போய் சேரும். இயேசுவோடு இருக்க கற்றுக்கொள்வோம். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, எங்களை வழிநடத்தி காப்பதற்காக நன்றி. எங்களோடு நீர் தங்கியிருப்பதற்காக நன்றி. உமது கோலும் நெடுங்கிழிக்கும் எங்களுக்கு ஆறுதலாக இருப்பதற்காக நன்றி. உமது வல்லமைக்கு நன்றி. உமது ஆற்றலுக்கு நன்றி. ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய சீடர்கள். சாம்பலுக்கும் தூசுக்கும் சமமான எளிய பலவீனமுள்ள கருவிகள் ஆண்டவரே நாங்கள். ஆனால் உம்முடைய கரம் பட்டால் நாங்கள் எத்தனை மைல் தூரம் வேண்டுமானாலும் செல்லக்கூடிய அம்புக்கு சமமானவர்கள். தன்னிலே சக்தியை பொதித்து கொண்டு பறந்து ஓடுகின்ற அன்புக்கு சமமானவர்கள். எங்களை பயன்படுத்தும் ஆண்டவரே, எங்களை தைரியப்படுத்தும், வல்லமையாக்கும். உமது பிள்ளைகளாய் வாழ்நாளெல்லாம் உம்மோடு இணைந்திருந்து வாழ வரம் தாரும். உம்மோடு இணைந்திருந்தால் நாங்கள் கனி கொடுப்போம். உம்மோடு இணைந்திருந்தால் நாங்கள் பழங்களை கொடுப்போம் ஆண்டவரே. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.